அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் இக வாழ்வு, அக வாழ்வு, அனக வாழ்வு எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: இக வாழ்வு, அக வாழ்வு, அனக வாழ்வு. விதியே மதி எனும் காட்சியே கரணம் எனும் நாம். ஜீவன் வாழ்வு அகற்றி ஆன்ம உயிர் பெற்றால் மரணம் இது என்றும், வாழ்வு அ உ அது என்றும் உயிர் பெற்று வாழலாம். இந்திரிய கரண ஜீவ புறவாழ்வே இகவாழ்வு. ஆன்ம அகவாழ்வே பர பரம்பர அகவாழ்வு. ஆன்ம ஒழுக்கம் பெற்ற அருள் அனகவாழ்வே அருள்ஜோதி வாழ்வு. புறத்தே வாழ்ந்த ஜீவன் அனுபவத்தால் ஏற்பட்ட அறிவால் ஆசையின் விளைவை பெறுவதற்கு முன்னம் துன்புற்றுப் பெற வேண்டும். அனுபவித்த பின்னும் அதன் விளைவால் ஏற்பட்ட துன்பத்தை அனுபவித்து அகற்ற வேண்டும். எனவே முன்னும் துன்பம், பின்னும் துன்பம். இதை அறிந்த ஜீவன் இதன் மூலம் அறியாமையும் ஆசையும் என அறிந்து ஆசையை விட்டது. இதனையே துறவு எனக் கொண்டது.
ஜீவித இழப்பால் மேலும் விளங்காது தன்னையும் அறியாது வெறு வெளியாய் மௌனம் உற்றது. அதனையே முத்தி என்றும் கொண்டது. அதனை சாட்சியாய்க் கண்ட ஆன்மா மருள் காட்சி கண்டு அருள் காட்சி காணாமையால் செயல் அற்றது. ஜீவன் மாயபோக சித்திகளில் நீடித்து இருக்க வேத ஆகம மந்திர ஜப தவ விரத யோக ஞானத்தால் மாயசித்திகள் பலவும் பெற்று ஆடியது. அவர்களைக் கண்ட ஜீவர்கள் அவர்களை குருவாகவும் தெய்வங்களாகவும் ஏற்றி போற்றி பாமாலை சூட்டினார். அவையே இதுகாலம் நாம் காணும் தோன்றிய உலகறி வேதங்கள். நாமும் அவ்வழியே சென்று அப்பேற்றினை பெறுகின்றோம். இது தருணம் அருட்பெரும் ஜோதியர் தனிப்பெரும் கருணைத் தமிழால் ஓதாது உணர்த்தி புறவாழ்வும் அகமும் நால்வகை ஒழுக்கத்தால் விலக்கி தூய்மை செய்து இரக்கத்தால் திருவருள் பெற்ற சுத்த ஏகதேச அனுபவமே ஆன்ம அறிவாய் ஞான உடம்பாய் அதில் விளங்கும் அருள் பூரண அறிவே திருவருட்பிரகாசமாய் அனாதி அகர அனக இயற்கை உண்மையே அருட்பெரும் ஜோதி என ஆடுகின்றார். ஜீவன் ஆசை விடுதலே துறவாய் தனக்கென வேண்டாது பிறர்க்கென இரங்குதலே ஜீவகாருண்யமாய் அதனால் அருளைப் பெறுதலே ஆன்ம அறிவாய் அருள் பூரணமே அருட்பெரும் ஜோதி என பெறுவோம். திருவருள் விளங்க திரைகள் ஏழும் அகலும். அகன்றால் எட்டு எனும் அகர அருட்பெரும் ஜோதி ஆவோம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.